வாராகி டைஷாவில் குடியிருக்கார். டைஷா என்ற குடியிருப்பு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் சொந்தமாக வாங்கி குடியிருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு. சென்னை மாநகர ஆணையர் அருண் டைஷாவில் தான் குடியிருக்கிறார். காலையில் வாக்கிங் போகும்போது அருணும் வராகியும் நேர் எதிரே நடக்கிறார்கள். அருணால் தாங்கிக்க முடியல. இவன் அக்யூஸ்டு, இத்தனை கேஸு குண்டாசு போட்டான், இத்தனை கேஸு போட்டான், இவன் நமக்கு எதிர்க்க நம்ம இருக்கிற ஏரியாவில் வாக்கிங் வரானே,
நாம் தங்கிற அப்பார்ட்மெண்ட்டில் தங்கியிருக்காங்க.
தங்கியிருக்கானே, அங்கேருந்து இவனை காலி செய்ய வேண்டும். வராகி வாடகைக்கு குடியிருக்கக்கூடிய அந்த வீடு என்பது ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியுடைய வீடு. அங்கே ஒரு வாடகைக்கு ப்ராப்பராக ஒப்பந்தம் போட்டு குடியிருக்கிறார். இவங்க போலீஸ் நம்ம வீட்டுக்கு பண்ணாங்கல்ல, வீட்டு ஓனர்கிட்ட மிரட்டி காலி பண்ண சொன்னாங்க. இதே போல் வர அந்த ஐஏஎஸ் அதிகாரிகிட்டையும் அவர் இறந்து விட்டார். அவர் மனைவி அந்த வீட்டை நிர்வாகம் செய்து வருகிறார். அவங்க மனைவிக்கிட்டையும் நீங்கள் அவர் காலி பண்ண வைங்கன்னு சொல்லும்போது இவங்க காலி பண்ண சொல்லி நெருக்கடி தர்றாங்க வராகிக்கு, வீட்டு உரிமையாளர். அவர் சிறையில் இருக்க வரைக்கும் அது கொஞ்சம் தாமதமாகுது. சிறையிலேருந்து வெளியில் வந்த உடனே உங்களுக்கு வாடகை தானே வேணும், வாடகை தர்றேன், நான் இன்னும் ஒரு 6 மாதம் காலி பண்ணுறது அதெல்லாம் முடியாது, இப்போவே காலி பண்ணுங்கன்னு சொன்னால் அவர் கோர்ட்டில் போய் சிவில் சூட்டு ஃபைல் பண்ணிட்டார். இது தெரியல, வாடகைதாரர்கள் போயிட்டு என்ன நீங்கள் சட்டவிரோதமாக காலி செய்ய சொல்லக்கூடாதுன்னு. இன்னொன்று ரெண்ட்டு கொடுக்காமலாம்
இல்ல, சில காரணங்கள் சொல்லணும். அந்த வீடு எங்களுக்கு தனிப்பட்ட முறையில தேவைப்படுது, அந்த மாதிரி காரணம் சொல்லணும்.
சொன்னீங்கன்னா ஏற்றுக்கொள்ளும், நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும். சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் திரு வராகி அவர்கள் சார்பில் சிவில் சூட்டு ஃபைல் பண்ணப்பட்டு நம்பர் ஆகி லிஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ அவங்க ஓனர் வீட்டை காலி பண்ண மாட்டாங்கன்னு புகார் கொடுத்துருக்காங்க. இதை போலீஸ்க்கு என்ன வேலை? விசாரிக்க முடியுமா? நீ ஃபஸ்ட்டு எதுக்கு சம்மன் கொடுக்குறீங்க?